முக்கிய செய்தி, இந்தியா கூட்டணி தலைவர்கள் ராகுல் காந்தி, சரத்பவார், அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோருக்கு சுவாதி மாலிவால் கடிதம் எழுதியுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பதிமூன்றாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால், முதலமைச்சராக அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திப்பதற்காக சென்றிருக்கிறார். அவருடைய இல்லத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் இருக்கக்கூடிய விவேக் குமாரால் தான் தாக்கப்பட்டதாக அவர் புகார் அளித்ததன் பேரில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் விவேக் குமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது அவர் நீதிமன்ற காவலில் இருக்கிறார். தற்போது ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அவருக்கு நீதிமன்ற காவலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்த நிலையில் முதல் முறையாக சுவாதி மாலிவால் இந்திய கூட்டணியின் அங்க வகிக்கக்கூடிய தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், அதே போல காங்கிரசுடைய எம்பி ராகுல் காந்தி, சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் மற்றும் சிவசேனா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே ஆகியோருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்துல முக்கியமா அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அதாவது கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக நீதிக்காக நான் போராடி வருகிறேன். எனவே பல நான் தனிமைப்படுத்திருக்கக்கூடிய சூழல்ல இது குறித்து நான் விவாதம் செய்ய இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் அவர்களை ஊக்குவித்து வரக்கூடிய உங்களை போன்றோர் வந்து ஆஹ் என்னை அழைத்து பேச வேண்டும், எனக்கு நேரம் கொடுக்க வேண்டும், அதற்கு நான் காத்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு ஆஹ் கடிதத்தை எழுதி அது ஒவ்வொரு தலைவருக்கும் அவர் அனுப்பியிருக்கிறார். எனவே இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இது வரைக்கும் இந்த ஒரு மாதம் வரைக்குமே அவர் பல்வேறு தொழிற்காக போராடி வருவதாக பல்வேறு விஷயங்களை தெரிவித்திருக்கக்கூடிய சூழல்ல ஆஹ் இந்திய கூட்டணியில அங்க இருக்கக்கூடிய ஒரு தலைவர்களிடம் ஆஹ் சுவாதி மாலிவால் இவ்வாறு தெரிவித்திருப்பது என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எனவே இந்த கடிதத்துல தலைவர்களோட நிலைப்பாடு என்ன, அவர்கள் என்ன பதிலளிக்க இருக்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப கூடுதலாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஆஹ் ஏன்னா இது வரைக்குமே நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சுவாதி மாலிவாலுக்கு எதிராக தான் அவர்கள் இருக்கிறார்கள். சுவாதி மாலிவால் பாஜகவினுடைய ஆஹ் நபராக அவர் மாறிவிட்டார். எனவே அவர்கள் சொல்வதுதான் பாஜகவின் சொல்வதை வைத்துதான் சுவாதி மாலிவால் வைத்திருக்கிறார் அப்படின்றதுதான் பாஜக ஆம் ஆத்மியோடைய அமைச்சராக கூடிய அதிஷி, அதே போல சஞ்சய் சிங் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் வந்து தொடர்ந்து கூறி வராங்க. இந்த நிலையில இந்த குற்றச்சாட்டின் பேரில ஆம் ஆத்மி தொண்டர்கள் ஒரு நிலைப்பாடில் இருக்காங்க. எனவே இதற்கு இந்திய கூட்டணியை அங்க வைக்கக்கூடிய வகிப்பார்கள். அவர்கள் ஆம் ஆத்மிக்கு ஆஹ் எதிராக ஏதாவது கருத்துக்கள் தெரிவித்தாலோ அல்லது அவர்கள் ஆஹ் இதற்கு எதிராக ஆஹ் தெரிவிக்கும் பட்சத்துல என்ன மாதிரியான ஆஹ் விஷயங்கள் வரும் அப்படின்றதுதான் கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. பிரியா.
இந்தியா கூட்டணி தலைவர்களான ராகுல் காந்தி, சரத்பவார், அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோருக்கு சுவாதி மாலிவால் கடிதம் எழுதியுள்ளார். இது குறித்த விவரங்களுக்கு நன்றி வசந்தி.